Hi guys, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு G S Shorts fifty செவன்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா GI TAG பெற்ற ஆறு பொருட்கள். இப்போ லாஸ்ட் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து GI TAG விண்ணப்பித்த பொருட்கள்னு ஒரு அஞ்சு பொருட்கள் பார்த்தோம். ஸோ வேளாண் பட்ஜெட்ல தமிழக அரசாங்கத்தால் இவையெல்லாம் GI TAG விண்ணப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆறு பொருட்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் வழங்கியிருந்தாங்க மத்திய அரசாங்கத்தால் GI TAG. தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி ஒரு ஆறு பொருட்கள் GI TAG வாங்கியிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பலாப்பழம். ஓகேங்களா? பலாப்பழம் வந்து எந்த ஊரை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்ருட்டி. அப்போ பன்ருட்டியை சேர்ந்த பலாப்பழத்துக்கு வந்து GI TAG கொடுத்துருக்காங்க. எலுமிச்சை பழம் வந்து பார்த்தீங்கன்னா புளியங்குடி. ஓகேங்களா? திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புளியங்குடி, திருநெல்வேலின்னு சொல்றத விட தென்காசின்னு சொல்லலாம் பிரிஞ்சதுனால. சம்பாவத்தல் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த சம்பாவத்தல், ஒரு மிளகா தான்மா, மிளகா. ஓகேவா? நீட்டு மிளகா. அந்த சம்பா வத்தலுக்கும் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா GI TAG கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், சித் சித்திரைக்கார அரிசி. இது தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராமநாதபுரம், ராமநாதபுரத்தை சேர்ந்த சித்திரைக்கார அரிசிக்கு வந்து GI TAG கொடுத்துருக்காங்க. அடுத்தது செட்டிக்குளம், செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்துக்கு கொடுத்துருக்காங்க. செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்துக்கு GI TAG கொடுத்துருக்காங்க. முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா அகைன் பன்ருட்டி. அப்போ பன்ருட்டியில ஆரம்பிச்சு பன்ருட்டியிலே முடிச்சிருக்கோம். ஸோ பலாப்பழம் பன்ருட்டி, முந்திரி பன்ருட்டி, ரெண்டு பன்ருட்டி பொருட்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சித்திரக்கார அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். விருதுநகர்ல எது கொடுத்தாங்கன்னா சம்பாவத்தலுக்கு கொடுத்தாங்க. புளியங்குடியில எது கொடுத்தாங்கன்னா எலுமிச்சை பழத்துக்கு, ஏன்னா புளிப்பு இருக்கும்ல. சின்ன வெங்காயம் எதுக்கு கொடுத்தாங்கன்னா செட்டிக்குளம். ஸோ இது எல்லாமே GI TAG பெற்றப்பட்டுள்ளது. ஸோ GI TAG இது வரையும் தமிழகத்தில் எத்தனை பொருட்களுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா அறுபத்தி ஒன்பது பொருட்களுக்கு தமிழகத்தில் GI TAG வழங்கப்பட்டிருக்கு. அப்ப அறுபத்தி ஒன்பது பொருட்களுடன் இரண்டாவது இடத்தில் தமிழகம் உள்ளது. அப்ப தமிழகத்தில் எத்தனாவது இடம் GI TAG அதிகம் உள்ள மாநிலங்கள்ல? முதல் இடத்துல உத்தரப்பிரதேசம் எழுபத்தி ஒன்பது பொருட்களோட இருக்கு. தமிழகம் அறுபத்தி ஒன்பது பொருட்களோட இரண்டாவது இடத்துல இருக்கு. மேலும் GI TAG அதிகம் பெற்றுள்ள ஒரு மாவட்டமா தமிழகத்துல எந்த மாவட்டம் பார்க்கப்படுகிறதுனா சோழர்கள் ஆண்ட தஞ்சாவூர். சோழர்கள் ஆண்ட தஞ்சாவூர். தஞ்சாவூர் தான் அதிக GI TAG பெற்ற தமிழகத்தில் உள்ள ஒரு மாநில மாவட்டமா பார்க்கப்படுது. ஸோ நான் இன்னைக்கு நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணிடுங்க. எப்பவுமே நீங்க தான் எங்களை தேடி வரணுமா? நாங்கள் உங்களை தேடி வரணும்னா மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நாங்கள் எங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இணைந்திருக்க தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.